என்னது டூ ஜி மாதிரி பெரிய பெரிய ஊழல்கள். இன்றைக்கு ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கிறாரு, இன்னொரு அமைச்சர் பதவி போயிருக்கிறாரு. இதுதான் டெமோக்ரஸி. எங்க இருக்குது திமுக கிட்ட? திமுக கிட்ட எதுவுமே டெமோக்ரஸி இல்ல, டைனஸ்டி இருக்கிறது. அதாவது டைனஸ்டி கட்ட பஞ்சாயத்து என்று சொன்னார்கள். அதாவது மின்சார விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டிருக்கிறது. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. மிகவும் வெற்றிகரமாக நிகழ்ச்சியாக இருந்தது. நான் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது நட்டாஜி அவர்கள் அந்த செல்லுகின்ற பாதையில முழுமையாக கடைகளை அடைத்து அங்கிருந்த லைட்டு, அதாவது மின்சார விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டிருக்கிறது. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு தேசிய தலைவர் வருகின்ற, அவர் ஜெட் பிளஸ் பாதுகாப்பில் இருக்கின்ற தலைவர் வருகின்ற பகுதியில கூட அவர்கள் அந்த மின்சாரத்தை துண்டித்தது மிகவும் வன்மையானது. அரசாதிகாரிகள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
டெமோக்ரஸி போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல் சொல்றாரு ஜே பி நட்டாஜி அந்த இடத்துல. நீங்க அதை எப்படி பார்க்கறீங்க?
இதுதான் டெமோக்ரஸி. எங்க இருக்குது திமுக கிட்ட? திமுக கிட்ட எதுவுமே டெமோக்ரஸி இல்ல, டைனஸ்டி இருக்கிறது. அதாவது டைனஸ்டி கட்ட பஞ்சாயத்து என்று சொன்னார்கள். அது மணி பணத்துல அவர்கள் என்னது டூ ஜி மாதிரி பெரிய பெரிய ஊழல்கள். இன்றைக்கு ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கிறாரு, இன்னொரு அமைச்சர் பதவி போயிருக்கிறாரு. இப்படி ஊழல்ல ஊறி போன கட்சியாக அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வாரிசு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது, கட்ட பஞ்சாயத்து கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் வந்து சொன்னார்கள், நட்டாஜி அவர்கள் எப்படி இந்த லைட்டை வந்து இன்னைக்கு அணைத்திருக்கிறார்களோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லைட்டை தமிழ்நாடு மக்கள் மிக விரைவில் ஆஃப் செய்வார்கள் என்பது நான் பாருங்க.
சார், கருத்து கணிப்புல திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.